மேகம் கடலுக்கு சென்று தண்ணீரை எடுத்து அதை பூமிக்கு கொண்டு வந்து மழையாக பொடிகிறது என்று நமக்கு தந்தவர்கள் யார் பள்ளியில் படிக்கும் மாணவனை கேட்டால் ஆங்கிலேயர்கள் கற்றுத்தந்த விஞ்ஞானம் என்றுதான் அவன் பதில் சொல்லுவான் ஆனால் இந்த விஞ்ஞானம் ஏறக்குறைய ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்துக்கள் சொன்ன விஞ்ஞானம் அதிலேயும் ஒரு பெண் பாவை சொன்ன விஞ்ஞானம் மேகம் கடல்லே இருந்து தண்ணீரை எடுத்துத்தான் மழையாக பொழிகிறது என்பதை விஞ்ஞான கருவிகள் ஏதும் இல்லாத காலத்திலேயே எடுத்து காட்டியவர் கோதை ஆச்சியார் என்கின்ற ஆண்டாள் ஆளி மழை கண்ணா ஒன்று நீ கைகரவே ஆலியுட்புக்கு முகந்து கொடுதார் சேரி ஊளி முதல்வன் போல் நெய்கருத்து தோளுடை பத்மநாபன் கையில் ஆளி போல் நின்ி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதிர்த்த சரமலை போல் வாழவுலகில் பெயரிடாய் வாழ உலகில் பெய்திட ஆளி மலைக்குண்டா கொண்டு நீ கைகிறவே புக்கு முகந்து கொடு ஆர்த்து வானில் ஏறி ஆலிவுட் புக்கு முகந்து கொடு ஆற்றேறி பாலியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆலி போல் மின்னி மின்னலிட்டு வலம்புரி போல் நின்று அதிர்ந்து இடி இடித்து தாளாதே சாரங்கம் உதைத்த சரமலை போல் சாரங்க வில்லிலே இருந்து புறப்பட்ட கனைகள் போல் பூமியிலே மழையாக பொழிவாயாக என்று வேண்டினாள் ஆண்டாள் வெள்ளைக்காரன் இதனை கண்டுபிடிப்பதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஹிந்து விஞ்ஞானம் இதை கண்டுபிடித்தது ஹிந்து வேதங்கள் நாளிலேயும் சொல்லப்படுகிற ஒரே கருத்து நீ ஆண்டவனை தேடி எங்கே புறப்பட்டுச் சென்றாலும் முடிவிலே அங்கே வந்து சேருவாய் என்பதாகும் எப்படி நீ சுத்தி வந்தாலும் அங்கே வருவாய் நேர் சாலையிலே போனால் நீ அங்கே வந்து நிற்பா என்று இங்கே இருந்து புறப்பட்டால் நீ இங்கேயே வந்து நிற்பா என்றார் முதலிலே பூமி உருண்டை என்று கண்டுபிடித்தவனும் இந்துதான் பூமி உருண்டை மேகம் மழையை எப்படி பொழிகிறது இவற்றை அனைத்தையும் கண்டு சொன்னது இந்து விஞ்ஞானம் ஆகவே இந்து வெறும் விஞ்ஞானத்தையோ அல்லது அதீதமான ஒரு கடவுள் கொள்கையோ மட்டும் சொன்னவன் அல்ல அவன் விஞ்ஞானத்தையும் ஆவான் இன்றைய விஞ்ஞானத்தை அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான் அதனாலேதான் இன்றைய விஞ்ஞானிகள் இந்து மதத்தினுடைய தத்துவங்களை ஏற்றுக்கொண்டு ஹரே கிருஷ்ணா ஹரே ராமாவுக்கு வந்திருக்கிறார்கள் ஆனால் இந்த விஞ்ஞானம் இந்துக்களுடைய விஞ்ஞானம் இவ்வளவு சிறப்புடையது என்பதை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் உண்டு அவர்கள் இந்தியாவிலே மட்டுமில்லை உலகம் எங்கிலேயும் இருந்தார்கள் அவர்களை வடமொழி நாசிகர்கள் என்று அழைக்கும் நம்புகிறவனை ஆஸ்திகன் என்று அழைக்கும் நாஸ்தி என்றால் இல்லை ஆஸ்தி என்றால் உண்டு என்று பதில் சொல்வார்கள் அந்த பொருள் மட்டுமல்ல நாஸ்தி என்றால் ஒன்றுமே இல்லை ஆஸ்தி என்றால் சொத்து என்கின்ற பொருளும் அதற்கு உண்டு இல்லை என்று சொல்லுகிறவனுக்கு எந்தவிதமான அறிவும் தேவையில்லை உண்டு என்று சொல்லுகிறவனுக்குத்தான் அறிவு தேவை என்னென்ன எங்கெங்கே இருக்கிறது என்று கண்டு சொல்ல வேண்டியவன் உண்டு என்று சொல்லுகிறவன் மட்டுமே இல்லை என்று சொல்லுகிறவன் கண்ணை மூடிக்கொண்டு மாத்தி மாத்தி இல்லை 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 என்று சொல்லலாம் ஆண்டவன் உண்டா இல்லை அது உண்டா இல்லை இது உண்டா இல்லை அந்த ஒரு வார்த்தையை மட்டும் அவனுக்கு கற்றுக் கொடுத்தால் போல் அவனுக்கு வயது கூட வர வேண்டாம் வாலிபனாகவும் வேண்டாம் குழந்தைக்கே அந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்தால் அது திரும்ப திரும்ப சொல்லும் ஆனால் ஆண்டவன் இருக்கிறான் என்று சொல்லுகிறவன் அந்த நம்பிக்கைக்கு அடித்தளத்தை விவரித்தாக வேண்டும் இவ்வூதி பூசுகிறவன் ஏன் பூசுகிறேன் என்பதற்கான காரணத்தை சொல்லியாக வேண்டும் காரணம் இல்லாமல் நான் இதை செய்யவில்லை என்று அவனை நம்ப வைக்க வேண்டும் அவனை மட்டுமல்ல அவனுடைய மூதாதிகளையும் நம்ப வைக்க வேண்டும் அடுத்த தலைமுறையையும் நம்ப வைக்க வேண்டும் ஆசிரியருக்கு இருக்கின்ற சிரமம் இதுதான் இந்த சிரமத்தை சுலபப்படுத்தி அர்த்தத்தோடு சொல்லிவிட்டு போறது இந்து மதம் ஒன்றுதான் வேறு எந்த மதத்திலேயும் அர்த்தம் உண்டு நான் மற்ற மதங்களை பற்றி குறைத்து பேச மாட்டேன் எல்லா மதங்களையும் தன்னுள்ளே ஐக்கியப்படுத்திக் கொண்ட மதம் இந்து மதமாகும் கூட அந்த மதம் வெறுத்ததில்லை நாசிகனை விட அதிகம் தன் பெயரை சொல்லுகிறவன் நாசிகம்தான் என்று ஆண்டவனே ஒரு இடத்தில் கூறியிருக்கிறார் அதனாலே நாசிகம்தான் என்னுடைய முதல் பக்தன் என்று அவனையும் அரவணைத்துக் கொள்ளுகிறது இந்து மதம் அவனையும் வெளியே அனுப்புவதாக இல்லை என்னுடைய மதத்தின் ஒரு கிளைதான் மற்ற மதம் என்று சொல்லி அதையும் அரவணைத்துக் கொள்ளுகிறது இந்து மதம் யாரையும் கைவிட்டுவிட்டு தன்னை வெறுப்பவனை கூட விட்டுவிட்டு ஓட முயன்றதே இல்லை நீ இந்து மதத்தை வெறுக்கிறாயா நீ அதை விரும்புகிற வரையிலே இந்து மதம் உன்னை தொடர்ந்தே வரும் நீ இந்து மதத்தை விரும்புகிறாயா உன்னை அது சோதிக்கும் ஏன் சோதிக்கும் என்றால் நீ விரும்புவது உண்மையா என்பதை தெரிந்து கொள்ள வெறுக்க வெறுப்பது உண்மையாகத்தான் இருக்க முடியும் விரும்புகிறவன் மீதுதான் சந்தேகம் வரும் ஏன் ஆண்டவன் பக்தனுக்கே அதிகம் சோதனைகளை வழங்குகிறான் இவள் உண்மையானவனா என்று கண்டுகொள்ள விரும்புகிறார் எவளை நீ காதலிக்கிறாயோ அவளைத்தான் அதிகம் சந்தேகம் எவளை நீ மனைவியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாயோ அவள் சிரித்தால்தான் உனக்கு சந்தேகம் வரும் எந்த சந்தேகம் வராது நீ உண்மையான பக்தனாக இருந்தால் அவன் மேல் சோதனை தொடர்ந்து தந்து கொண்டே இருப்பார் அந்த சோதனைகளுக்கு அஞ்சாமல் நீ தொடர்ந்து போனால் கடைசியில் ஆண்டவன் தன் முகத்தை உனக்கு காட்டுவான் பிள்ளைக்கறி சமைத்த கதை போன்ற கதைகளை விட்டுவிட்டு வாழ்க்கை தத்துவத்துக்கே வந்து ஆண்டவனை நீ பின்தொடர்ந்து பார்த்தால் கஷ்ட நஷ்டங்கள் முழுவதிலேயும் அவன் அவ்வப்போது கண்ணுக்கு தெரிய மாட்டான் கடைசியாக ஒரு கட்டத்தில் நான் இருக்கிறேன் என்று அவன் காட்டுவான் என் வாழ்நாளிலே நான் அதை கண்டிருக்கிறேன் நான் நாஸ்திகனாக இருந்தவன் ஆஸ்திகனாக மாறினேன் எப்படி மாறினேன் என்றால் ஆண்டவன் என்னை சோதிக்கவில்லை நானே என்னை சோதித்துக் சோதித்த துன்பங்களின் மூலமாக ஆண்டவனை உணர்ந்தேன் ஆண்டவன் மேலும் சோதித்தார் ஏற்கனவே இந்த சோதனையில் எனக்கு ஒரு பக்குவம் இருந்த காரணத்தாலே சிக்கன பிடித்தேன் தேவனே உன்னை செய்வதொன்று இனி அறியேனே என்று பின்னாலே தொடர்ந்து இன்று எனக்கு ஒரு தைரியம் இருக்கிறது நிம்மதி இருக்கிறது துணிச்சல் இருக்கிறது மரணத்தை பற்றிய பயமாற்று போய்விட்டது மரணத்தின் பின்னாலே மோட்சமோ நரகமோ எங்கே போனாலும் கூட கண்ணன் துணை இருப்பான் என்ற நம்பிக்கை பிறக்கிறது நம்பிக்கை நம்பிக்கை ஒரு ஹிந்துவுக்கு கடைசி வரை கை கொடுப்பது அதுதான் சார்பணம்